Hi students, welcome to our academy. Sir என்ன பார்க்க போகிறோம் பாருங்க. கான்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது பார்ட் பார்ட் ஃபோரில் இருக்கக்கூடிய அரசு நெறிமுறை கோட்பாடுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதை பற்றி நம்ம வீடியோவில் அதில் பார்ப்போம். ஓகேங்களா? முதல்ல சார் அரசு நெறிமுறை கோட்பாடுனா என்ன சார் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோட்பாடு என்பது ஒரு அறிவுறுத்தலின் பேரில் கொடுக்கப்பட்ட ஒரு நெறிமுறைகள். ஆனால் இதை மாநில அரசாங்கமோ இல்லை மத்திய அரசாங்கமோ நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த என்ன சொல்லுவாங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷ்ல directive principles directive principles of state policy அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மத்திய அரசாங்கம் இல்லை மாநில அரசாங்கம் இதை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எந்த ஒரு உயர் நீதிமன்றமும் இல்லை உச்ச நீதிமன்றமும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இதில் அரசியலமைப்பில் எத்தனாவது பார்ட்ல இது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட் நான்குல இது இருக்குது. சரிங்களா? பார்ட் நான்குல இருக்கு. அரசு கொள்கையினுடைய கட்டாய கோட்பாடுகள் பொருளாதார, சமூக, ஜனநாயக மற்றும் ஸ்தாபிக்கப்படுவதற்காக வழிவகுக்கும் வகையில் மாநிலத்திற்கும் வழங்கப்படும் ஒரு வழிமுறைகள் ஆகும். அப்போ அந்த மாநில அரசாங்கமானது அந்த மக்களுடைய கோட்பாடுகள், சரிங்களா, அந்த மக்களுடைய பொருளாதாரம், அதனுடைய சமூக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அது எல்லாமே தீர்க்க வேண்டிய கட்டாயம் என்பது மாநில அரசாங்கத்துக்கு உள்ளது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதை இதுதான் செய்யணும் என்று ஆணையத்துக்கான அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாது. சரிங்களா? இங்க பாருங்க, அவை மனிதாபிமான ஒரு சமதர்ம வழிமுறைகளை இந்திய அரசியலமைப்பு சட்டமன்றத்தால் இந்தியாவில் முன்வைத்த ஒரு சமூக புரட்சியினுடைய நோக்கமாகும். சமூக புரட்சியினுடைய நோக்கம், அதாவது சமதர்ம கோட்பாடை சொல்றாங்க. அப்போ நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களும் இருக்காங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க, அது வந்து ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளும் இருக்காங்க. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது முன்னேற்றப்பட வேண்டும் என்பது ஒரு புரட்சி, சமூக புரட்சி தானே. அது மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கான திட்டங்கள் எல்லாத்தையுமே இதில் கொண்டு வரப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய விலங்குகள் பாதுகாப்பு சட்டங்கள், காடுகள் பாதுகாப்பு சட்டங்கள் எல்லாமே இந்த டிபிஎஸ்பிக்குள்ள தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதான் சொல்லியிருக்காங்க. இப்போ சமூக புரட்சியுடைய நோக்கம் இதை அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாரு, இது எக்ஸாம் பாயிண்ட்ல கேட்பாங்க. இங்க பாருங்க, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாட்டை அரசியலமைப்பினுடைய நாவல் அம்சங்கள் என்று சொல்கிறார். அதாவது புதிய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். புதிய சிறப்பு அம்சங்கள், சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பார். ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இது வந்து யார் சொன்னாலும் கேட்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இதை வந்து அரசியலமைப்பினுடைய மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின் சொல்லியிருப்பார். அரசியலமைப்பினுடைய மனசாட்சி, மனசாட்சின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரான்வில் ஆஸ்டின். கிரான்வில் ஆஸ்டின்.
சரி, இதோட எக்ஸாம் பாயிண்ட்ல கேட்குறது நிறைய வாய்ப்பு இருக்கு. சார் அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, சட்டங்கள் மற்றும் கொள்கைகளை வடிவமைக்கும் போது இந்த நியமங்களை மனதில் வைத்து மாநில அரசு எதிர்பார்க்கிறது. இக்கோட்பாடில் அரசு மீறினால் நீதிமன்றம் மூலம் தீர்வு காண முடியாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் எதுனா பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், நீதிமன்றத்தை அணுகி அது மூலமாக தீர்வு காணலாம். ஆனால் டிபிஎஸ்பியில் எதனா ஒரு பிரச்சனை மாநில அரசாங்கத்தை மீறி செயல்பட்டது என்றால் உச்ச நீதிமன்றம் இல்லை உயர்நீதிமன்றம் எது மூலமாக கூட பார்த்தீங்கன்னா நம்ம தீர்வு காண முடியாது என்ற விஷயத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அடுத்து பாருங்க, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அனைத்து குடிமக்களுக்கும் அனைத்து குடிமக்களுக்கும் போதுமான சமூக பொருளாதார குறிக்கோள்கள் மூலம் சமூக நலனை சோசியல் வெல்ஃபேரை பத்தி தான் சொல்லியிருக்காங்க, உருவாக்குவதை மேற்கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பெண்களுக்காக நிறைய நலத்திட்டங்கள் உருவாக்குவாங்க, குழந்தைகளுக்கு நிறைய நலத்திட்டங்கள் உருவாக்குவாங்க, பழங்குடியின மக்களுக்கு, சரிங்களா, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்கள் உருவாக்கியிருப்பாங்க. அதுதான் சொல்றாங்க சமூக நலனை உருவாக்குவதன் நோக்கம். சரிங்களா? பெரும்பான்மையான நெறிமுறை கோட்பாடுகள் இந்திய அரசமைப்பு முகவரியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமய பொருளாதார நெறிமுறைகளை நிலைநாட்டுவதற்காக வழிகாட்டப்பட்டவல்ல கொள்கையாக திகழ்கிறது. மேலும் இக்கோட்பாடுகள் சமூக பொருளாதார அரசியல் நீதி கல்வி நிர்வாகம் பண்பாடு சர்வதேச சமாதானம் பாதுகாப்பு ஆகியவற்றை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இருந்தாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில வகைகள் பிரிக்கப்பட்டுள்ளது. இங்க பார்க்கலாம். அரசின் குறிக்கோள்கள், அடுத்து அரசினுடைய திட்டங்கள் எப்படி வடிவமைக்கலாம், அனைத்து குடிமக்களுக்கும் பாரபட்சமின்றி நேர்மையாக எப்படி செயல்படலாம், அந்த மாதிரி எல்லா ஆர்டிகல்ஸுமே இது உள்ள கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். இருந்தாலும் இங்க பாருங்க, ஒரு விஷயம் கேட்பாங்க, அடிப்படை உரிமைகள் வேறு, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் வேறுன்னு சொல்லிட்டு முதன் முதல்ல சொன்னவர் யாருன்னா பி என் ராவ். நீங்க படிச்சிருப்பீங்க, sir B N Rao, B N Rao அவர்கள். சரிங்களா? அதாவது நம்முடைய கான்ஸ்டியூஷன் இயக்கத்துக்கு வந்து பார்த்தோன்னா அது ஒரு ஆலோசகராக இருந்தது யாருன்னா இவர் தான். இவர் தான் சொல்லியிருப்பார் அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? சார் அடுத்து நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று தலைப்புகள் கீழ் கொடுக்கப்பட்டுள்ளது, அதை நம்ம பார்ப்போம். முதல்ல இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய டிபிஎஸ்பி என்பது எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? அயர்லாந்து நாடு, ஸ்பெயின்ல கூட எடுத்துருக்கான்னு சொல்லி சில புக்ல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புக் டேட்டா படி அயர்லாந்து ஸ்டேட் போர்டு புக்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அயர்லாந்து தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, இது வந்து மூன்று வகையான நெறிகள் இருக்கு. ஒன்று சமத்துவ நெறி, காந்திய நெறி மற்றும் சுதந்திரத்துக்கான அறிவு சார்ந்த கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டிகல்ஸ் வந்து இது பண்ணும்போது முப்பத்தி ஆறுல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் போயிருக்கும். சரிங்களா? ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் போயிருக்கும். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா சமூக நெறிக்கான ஆர்டிகல்ஸ் என்னென்ன ஆர்டிகல்ஸ் இருக்கு, காந்தி நெறிக்கு என்ன ஆர்டிகல்ஸ் இருக்கு, அடுத்து சுதந்திரமான அறிவு சார்ந்த கோட்பாடுகள் என்னென்ன ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையும் நான் பின்னாடி பார்க்க போறோம். ஓகேங்களா? சார் முதல்ல பார்ப்போம். முதல்ல முப்பத்தி ஆறாவது ஆர்டிகல் என்ன சொல்லுது பார்ப்போம்.
இங்க பாருங்க சார், முப்பத்தி ஆறாவது ஆர்டிகல். சரிங்களா? முப்பத்தி ஆறாவது ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னா, விதி முப்பத்தி ஆறு தேவைப்பட்டால் மட்டுமே ஜம்மு காஷ்மீர் மாநிலமாக கருதப்படும். சரிங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ஜம்மு காஷ்மீர்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான ஒரு ஆர்டிகல் கொடுத்துருந்தாங்க, த்ரீ செவன்ட்டி என்ற ஒரு ஆர்டிகல். சார் இந்த ஆர்டிகல் என்ன பண்ணினா சம்பந்த ரீசெண்டாக நடந்த இதில் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஆர்டிகலை மாற்றிருப்பாங்க. சரிங்களா? மாற்றில அந்த ஆர்டிகலை நீக்கிட்டு இந்தியாவோட என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த மாநிலத்தை சேர்த்துருப்பாங்க. அது ரெண்டு யூனியன் டெரிட்டரியாவோட பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? முதல்ல என்ன சொல்றாங்க, தேவைப்பட்டால் மட்டும்தான் ஜம்மு காஷ்மீர் என்ன சொல்லியிருக்காங்க, மாநிலமாக கருதப்படுமா. அப்போ இந்த டைம்ல என்ன பண்ணுவோம், அதை கருதாம கூட போகலாம். அந்த ஆர்டிகல் பற்றி சொல்லுதான் அது முப்பத்தி ஆறு. சரிங்களா சார்? அடுத்து பாருங்க முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு நெறிமுறை கோட்பாடு அரசாங்கத்தை கட்டுப்படுத்தாது. அரசாங்கத்தை கட்டுப்படுத்துனா எந்த கவர்மெண்ட் வந்தாலும் கட்டுப்படுத்தாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தா ஸ்டாலின் அரசாங்கம் இருக்கு அப்படின்னா அதை அதை கட்டுப்படுத்தாது. இப்போ மத்திய அரசாங்கத்தில் வந்து பார்த்தா மோடி கவர்மெண்ட் இருக்கு, அதை கட்டுப்படுத்தாது. எந்த அரசாங்கம் மாறினாலும் அந்த டிபிஎஸ்சி என்பது அரசாங்கத்தை கட்டுப்படுத்தாது. ஸோ அடுத்து பாருங்க, ஆனால் அரசாங்க சட்டம் இயற்றுமே போது இதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இதை இயற்றும் போது என்ன சொல்றாங்க, அதை நம்ம கருத்துல கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, அரசு நெறிமுறை கோட்பாட்டை நடைமுறைப்படுத்துவது குறித்து எந்த ஒரு உயர் நீதிமன்றமும் இல்லை நீதிமன்றமும் கேள்வி கேட்கக்கூடாது. சரிங்களா? கேள்வி கேட்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ ஆர்டிகல் முப்பத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அப்போ எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இதில் கட்டுப்படாது. ஆனால் அந்த சட்ட எதுனா ஒரு கொள்கைகள் போடும்போது அரசாங்கம் இதை வந்து மனதில் கொள்ள வேண்டும். ஃபுல்லாக வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அரசாங்கம் வந்து மனதில் கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, நம்ம அடுத்த ஆர்டிகல் போவோம் பாருங்க. சார் அடுத்து நம்ம சமத்துவ நெறி, காந்தி நெறின்னு பார்த்தோம், அரசு சார்ந்த கோட்பாடுகள் பார்த்துருக்கோம். இதில் முதல்ல சமத்துவ நெறிகள் கூடிய ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே பார்ப்போம். முதல்ல பாருங்க சார், ஆர்டிகல் முப்பத்தி எட்டு. ஆர்டிகல் முப்பத்தி எட்டு என்ன சொல்லுது பாருங்க, மக்களுடைய நலவாழ்வை மேம்படுத்த அரசாங்கம் முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும், சமூக ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சமூக ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். மாநில அரசு வருமானம், வசதிகள், திறமைகள் ஆகியவற்றில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க முயல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்போ இப்போ வந்து பார்த்தா தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இல்லை மிகவும் பிற்படுத்தப்பட்ட எல்லாமே இருக்காங்க. அந்த மக்களுடைய வருமானம், வசதி, திறமைகள் ஆகியவற்றை மேம்படுத்த வேண்டும். அதுக்காக தான் நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் என்ற ஸ்கீமை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் செயல்படுத்தியிருப்பாங்க. அப்போ வந்து போட்டித் தேர்வுகள் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே அது பயனுள்ள ஒரு ஸ்கீமாக இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தில் பின்தங்கியுள்ள மாணவர்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருங்காலத்தில் ஒரு அரசாங்க அதிகாரியாக உதவுறதுக்காக அவங்க சில திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதான் அவங்க சொல்ல வராங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரனுடைய இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புன்னு ஒரு இதுவை கொண்டு வந்தாங்க ஸ்டாலின் அரசாங்கம். அப்போ வந்து அந்த மக்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எய்ம் வச்சிருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய வருமானத்தை இரண்டு மடங்காக உயர்த்தணும் அப்படின்லாம் சொல்ல ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த ஸ்கீம்லாம் கொண்டு வரதுக்கான காரணம் வந்து பாருங்க, இந்த ஆர்டிகல் படி தான் கொண்டு வராங்க. ஆர்டிகல் முப்பத்தி எட்டு படி தான் அதை கொண்டு வராங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? அப்போ மாநில அரசு வருமானம், வசதி, திறமைகள் ஆகியவற்றில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இங்க ரிசர்வேஷன் பாலிசி பத்தி கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இங்க பாருங்க, திறமைகள் சொல்றாங்க, வசதிகள், வருமானம். அப்போ எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், ரிசர்வேஷன் கூட பாலிசி கூட இங்க கொண்டு வந்து நம்ம பேச முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம ஆர்டிகல்ஸை பார்க்கலாம். ஸோ அடுத்த ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது.
ஆர்டிகல் முப்பத்தி ஒன்பது பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல சார் இந்த ஆர்டிகலுக்குள்ள நிறைய வந்து பிரிவுகள் இருக்கு. முதல்ல இல்லை ஏ என்றது ஒன்று இருக்கு சார். வந்து பார்த்தா சட்ட நீதினு சொல்லுவோம், அதை பின்னாடி பார்ப்போம். இருந்தாலும் பி நான் சொல்றது பார்ப்போம். முப்பத்தி ஒன்பதுல பி, சமூகத்தில் இருக்கும் மூல வளங்களை அனைவருக்கும் சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மூல வளங்களை சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டும். அதன்படி தான் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் ஓப்பன் செய்யப்பட்டுள்ளது. அப்போ அரிசி உணவு என்பது எல்லாருக்கும் சமமாக பங்களிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, சமூகத்தினுடைய வளங்கள் சி அதிகாரங்களும் ஒருவரிடம் குவிவதை தடுக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ எல்லா வளங்களும் அதிகாரங்களும் ஒரு ஒருத்தர்கிட்டே சேரக்கூடாது, அது எல்லாருமே பகிர்ந்தளிக்கணும்னு சொல்லிட்டு முதலே சொல்லிட்டாங்க. அப்போ எல்லாரோட ஒருவருடையே சேர்வதை என்ன பண்ணுவோம், அதையே தடுக்க வேண்டும். அடுத்து பாருங்க, சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும். டி, சம வேலைக்கு சம ஊதியம், சரிங்களா? டி. அடுத்து வந்து பார்க்கும்போது இ என்ன சொல்றாங்க பாருங்க, இளைஞர்களுடைய இளமைகளை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும். சரிங்களா? அரசாங்கம் வந்து ரொம்ப எஃபெக்ட் கொடுத்து பாதுகாக்கணும் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இளமையை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து டாஸ்மாக் கடைகள் எல்லாம் ஓப்பன் செய்யப்பட்டு இளைஞர்களுடைய இளமையை வந்து அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அழித்து கொண்டு இருக்கிறது, அதை பாதுகாக்க வேண்டும் தான் சொல்றாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சார் சொல்ல வர விஷயமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டாஸ்மாக் கடைகளை ஓப்பன் பண்ணா கூட மாநில அரசாங்கம் அதை வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்கிறாங்களா? கிடையாது. அப்போ இளைஞருடைய இளமையை பாதுகாக்க அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும், ஆனால் இல்லை உயர்நீதிமன்றம் தலையிடாது. அடுத்து பாருங்க எஃப், குழந்தைகளுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் வந்து உருவாக்க வந்து பார்த்தீங்கன்னா வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு அப்போ நம்ம என்ன சொல்லுவாங்க, நியூட்ரிஷன் சம்மந்தப்பட்ட நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம், மதிய உணவு திட்டம் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அது எல்லாமே இந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தான். காலை உணவு திட்டம் ரீசெண்டாக கொண்டு வர திட்டங்கள் எல்லாமே. அப்போ எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா ஒரு அறிவுறுத்தலின் பேர் தான் இருக்கு. அது எல்லாம் கரெக்டாக செயல்படுத்துன்றது மாநில அரசாங்கம் செயல்படுத்தவில்லை என்றால் உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. அப்போ ஆர்டிகல் பி என்பது என்ன பாருங்க சார், சமமா என்ன பண்ணிருக்காங்க, பிரிச்சு கொடுக்கணும். சரிங்களா? சி என்பது என்ன சொல்றோம், ஒரு இடையே வந்து செல்வம் குவிவதை தடுக்க வேண்டும் சொல்றாங்க. அடுத்து பி என்பது சம வேலைக்கு சம ஊதியம். சரிங்களா? இளைஞர்களுடைய இளமையை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும், குழந்தைகளுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்பது எஃப். ஓகேங்களா? சார் அடுத்து நம்ம பார்ப்போம், அடுத்த ஆர்டிகல்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்றது நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க சார், முப்பத்தி ஒன்பதுல ஏ இது தனியாகவே நம்ம கொடுத்துருக்கோம், பார்ப்போம். இங்க பாருங்க, முப்பத்தி ஒன்பதுல ஏ இது என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமநியதி மற்றும் இலவச சட்ட உதவி. அப்போ ஏன்றது அட்வொகேட் ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஏன்றது அட்வொகேட் ஞாபகம் வச்சுங்கன்னா நீங்க மேக்ஸிமம் பண்ணிக்கலாம். அப்போ இலவச சட்ட உதவி யார் செய்வாங்க, அட்வொகேட்கள் செய்வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தேசிய பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அதாவது நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் ஆனது உருவாக்கப்பட்டது. இந்த விதியின்படிதான் உருவாக்கப்பட்டது, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இலவச சட்ட சேவை மையங்களும் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஒரு பாமர மக்கள், ஏழை மக்கள், அந்த மக்கள் ஒரு உயர்நீதிமன்றத்தில் போய் இல்லை நீதிமன்றத்தில் வாதாட முடியுமா? கிடையாது. அப்போ இலவச சட்ட சேவை மையங்கள் வந்து அங்கே உருவாக்கப்பட வேண்டும். அப்பதான் சார் அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, போராட்டங்களை வந்து பார்த்தா எடுத்து செயல்படுவாங்க அந்த இது அட்வொகேட்கள்லாம். சரிங்களா? நீங்க ஜேபி படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த சூர்யா அவர்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரு, நீங்க பார்த்துருப்பீங்க. அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் வரும். அடுத்து பாருங்க, நாற்பத்தி ரெண்டாவது ஆர்டிகல், நாற்பத்தி ரெண்டு அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட இந்த அரசமைப்பில் தான் இந்த கான்ஸ் இந்த ஆர்டிகலானது சேர்க்கப்பட்டது.
ஓகேங்களா? கேட்பாங்க எக்ஸாம்ல. நாற்பத்தி ரெண்டு அமெண்ட்மெண்ட் படி தான் நிறைய ஆர்டிகலை சேர்த்திருப்பாங்க. அதனால தான் சொல்லுவாங்க அதையே சிறிய அரசமைப்பு கூட சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ஒன்பது ஏ என்பது நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கான்ஸ்டிடியூஷனில் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? அடுத்த ஆர்டிகல்ஸ் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அடுத்த ஆர்டிகல் பாருங்க, நாற்பத்தி ஓராவது ஆர்டிகல். இது எல்லாமே வந்து பாருங்களேன் சமத்துவ நெறியில வரக்கூடிய ஆர்டிகல்ஸ் தான். நாற்பத்தி ஒன்று பாருங்க. நாற்பத்தி ஒன்று, உழைக்கும் உரிமை, கல்வியின்மை, வேலையின்மை, முதுமை, நோய், ஊனம் மற்றும் பிற காரணங்களால் வருவாய் ஈட்ட முடியாதவர்களுக்கு அரசாங்கம் நிதியுதவி வழங்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன சார் சொல்ல வராங்க பாருங்களா. இந்த கல்வியின்மை, வேலையின்மை, சரிங்களா? இப்போ வேலையின்மை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களை தொழில் முனைவு செய்து என்ன பண்ணுவோம், அரசாங்கமானது நிதியுதவி கொடுக்கும். இப்போ முத்ரா திட்டம் நீங்க படிச்சிருப்பீங்க, முத்ரா ஸ்கீம். அந்த ஸ்கீம் படி என்ன பண்ண இளைஞர்கள் வந்து தொழில் முனைவராக உருவாக்குறது நிறைய திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸ்டார்ட் அப் ஸ்கீம் இது கூட படிச்சிருப்பீங்க எல்லாமே. அப்போ அதுக்கு மட்டும் அந்த ஊனமுற்ற மக்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மாதமானாக ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் வந்து நிதியுதவியான கொடுக்கப்படுகிறது. அதான் இங்க சொல்ல வராங்க, அரசாங்கம் நிதியுதவி வழங்க வேண்டும். சார் கொடுக்கல அப்படின்னா அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. இங்க பாருங்க, தேசிய சமூக உதவி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான இயர்ஸ். சரிங்களா? அப்போ விதி நாற்பத்தி ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, அப்போ ஒரு உதவித்தொகையை நிதி உதவியை நீங்க கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஃபார்ட்டி ஒன். சரிங்களா? ஃபார்ட்டிக்கு தான் என்ன கொடுப்பாங்க, நிதி உதவி கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஃபார்ட்டி சார் ஃபார்ட்டினா வேற படிச்சு பாருங்க, ஃபார்ட்டி ஒன். சரிங்களா? ஒரு பாட்டி இருக்கு, அந்த ஒரு பாட்டிக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்க நிதி உதவி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க சார், ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கான ஒரு ஆர்டிகல்னே சொல்லலாம். பாருங்க நாற்பத்தி ரெண்டு என்ன சார் சொல்ல வராங்க, வேலை ஆட்களுக்கு நியாயமான மனிதாபிமான உள்ள நிபந்தனைகள் வழங்க வேண்டும். சரிங்களா? கேரளா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நேரம் வரைக்கும் செய்வாங்க. பதினெண்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் வந்து நின்றுட்டே வேலை செய்வாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அம்பேத்கர் அவர்கள் சில சில அமைப்பு தலைவர்கள் எல்லாமே போராட்டங்கள் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா அதனுடைய பணி நேரத்தை என்ன பண்ண எட்டு மணி நேரமாக குறைச்சாங்க. சரிங்களா? இதான் சொல்ல வராங்க. அப்போ நின்றுட்டே வேலை செய்யணும் மாதிரி கொடுமைகள்லாம் கேரளாவில் இருந்தது. சரிங்களா? அப்போ அந்த விஷயத்தை என்ன பண்ண, வேலையாட்களுக்கு நியாயமான மற்றும் மனிதாபிமான உள்ள நிபந்தனைகள் வழங்க வேண்டும். சில வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லா இதுவுமே கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மகப்பேறு உதவி வந்து வழங்க வேண்டும் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. இந்த பாருங்க, மகப்பேறு உதவி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் உருவாக்கப்பட்டது. இது பெண்களுக்காக உருவாக்கப்பட்டது. பெண்கள் மகப்பேறு, அதாவது பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை அவங்க வந்து பெத்தெடுத்த உடனே ஒரு வருஷம் வந்து லீவு கொடுக்குற மாதிரி இப்போ கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? எல்லா அரசாங்கமே கொண்டு வரப்பட்டுள்ளது. ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருப்பார். சில நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மகப்பேருக்கு வந்து முன்னூற்றி அறுபது நாள் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடம் கழித்து அந்த பெண்கள் எந்த இடத்துல பணிபுரிந்து கொண்டிருந்தாலும் ஒரு வருடம் கழித்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு சமூக பாதுகாப்பு தான். சரிங்களா? அப்போ பேருக்கால உதவி திட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. இவ்வளோ டேஸ் சார் லீவ் கொடுக்குறாங்க, முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாள்கள் கொடுக்குறாங்க பெண்களுக்கு. ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, ஆர்டிகல் நாற்பத்தி மூணுல ஏ. சரிங்களா? நாற்பத்தி மூணுல ஏ என்ன சார் சொல்றாங்கன்னா, தொழிற்சாலை நிர்வாகத்தில் தொழிலாளர்கள் பங்கு கொள்ள அரசாங்கம் வழிவகை செய்ய வேண்டும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கங்களை ஏற்படுறதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். சரிங்களா? நாற்பத்தி மூணுல ஏ என்ன சொல்றாங்கன்னா தொழிற்சங்கங்கள் ஏற்படுறதுக்கான அனுமதியை நம்ம திறக்க வேண்டும். ஓகேங்களா? அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா லேபர் அசோசியேஷன் மூலமா என்ன பண்ணுவாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, நான் பேஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்காக தான் தொழிற்சங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஈடுபடுத்த வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து அடுத்த ஆர்டிகல் பாருங்க, நாற்பத்தி ஏழு. சரிங்களா? இது வந்து மக்களின் உடல் நலத்தை மேம்படுத்தி ஊட்டச்சத்தை வழங்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஊட்டச்சத்தை வழங்க வேண்டும், நியூட்ரிஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டிகல் நாற்பத்தி ஏழாவது ஆர்டிகல் என்னது, காந்திய நெறி வரும், சமூகத்தை நெறி வரும், காந்தி நெறி வரும். சரிங்களா? நல்லா நல்லா ஞாபகம் வச்சுட்டு போங்க. சரிங்களா? அடுத்து நம்ம வந்து காந்தி நெறிக்கு போயிடுவோம் சார். காந்தியுடைய பிரின்சிபல்ஸ் பற்றி நம்ம பார்ப்போம். காந்திய நெறி. சரிங்களா? ஆர்டிகல் நாற்பது. ஆர்டிகல் நாற்பது தான் என்ன சொல்றாரு, கிராமம் தான் இந்தியாவினுடைய முதுகெலும்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். சரிங்களா? காந்தியடிகள். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் இது வந்து மறுத்திருப்பார். ஏன்னா அது வந்து ஜாதியினுடைய பிறப்பிடம் என்பது கிராமம் என்று சொல்லிட்டு போயிருப்பார். காந்தியினுடைய கோட்பாடும் அம்பேத்கருடைய கோட்பாடும் வேறு வேறு இருந்தாலும் அவருடைய நோக்கம் என்பது ஒரே மாதிரி தான். ஏன்னா கிராமத்துல தான் என்ன பண்ண எல்லா அதிகாரத்தையும் பகிர்ந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. ஒரு எம்எல்ஏ அப்படின்னு எடுத்துட்டா அந்த எம்எல்ஏ போய் எல்லா ஊர்லயும் பார்த்து பாரா கிடையாது. அப்போ அந்த ஊருக்கு தலைவர் இருப்பாரு, துணைத் தலைவர் இருப்பாங்க, வார்டு உறுப்பினர் இருப்பாங்க. அவங்க போய் என்ன பண்ணுவாங்க, எம்எல்ஏ கிட்ட சொல்லும்போது அவங்க அந்த விஷயத்தை பார்த்துப்பாங்க. எங்க அது மாதிரி வந்து காந்தியடிகள் யோசிச்சார். ஆனால் அம்பேத்கர் அவர்கள் என்ன யோசிச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு முந்நூறு பேர் தான் இருக்காங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர் ஜாதி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு பேர் இருக்காங்கன்னா காலம் ஃபுல்லாக அந்த ஐநூறு பேர் தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு கேண்டிடேட்டை தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கோரிக்கை என்பது புறக்கணிக்கப்படும் சொல்லிட்டு அம்பேத்கர் யோசிக்கிறார். அதனால தான் சொல்றாரு அங்கே அதிகாரம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ அவருடைய கோட்பாடு என்பது நியாயமான ஒரு கோட்பாடு தான். அவருக்கு அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் என்ன பண்ணிருக்காங்கன்னா தலைவர்களை தேர்ந்தெடுக்கலாம் சொல்லிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ நாற்பது ஆர்டிகல் என்ன சொன்னா கிராம பஞ்சாயத்தை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? அரசாங்கம் பஞ்சாயத்து ராஜ் என்ற அமைப்புகளை ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். எழுபத்தி மூன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சரிங்களா? இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டிருக்கும், செயல்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணில். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுட்டு போனோம். நம்ம வந்து இரண்டு அடுக்கு பஞ்சாயத்தை பயன்படுத்துறோம். சரிங்களா? இரண்டு அடுக்கு பஞ்சாயத்தை நம்ம பயன்படுத்துறோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சார் அடுத்து பாருங்க, ஆர்டிகல் நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணு என்பது முதல்ல நாற்பத்தி மூணு ஏன்னு ஒன்று பார்த்தோம். அதில் தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்த நான் சொன்னேன். ஆனால் நாற்பத்தி மூணு என்ன சொல்றது அப்படின்னா, தனியார் பங்களிப்புடன் குடிசை தொழிலை மேம்படுத்த அரசாங்கம் வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தனியார் பங்களிப்புன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க பார்த்தீங்களா? அதனால தான் நம்ம நிறைய என்ன பண்றோம், அந்த பிரைவேடைசேஷன் அதாவது பார்த்தீங்கன்னா பண்ணிட்டே இருக்கும் நம்ம. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனியார் மயமாதல் நிறைய பண்ணிட்டே இருக்கும். அப்போ தான் சொல்றாங்க, குடிசை தொழில், குடிசை தொழிலை எடுத்துக்காட்டுனா சொல்லலாமா, பீடி தொழிலை நம்ம சொல்லலாம். அது என்ன பண்ணா தனியார் பங்களிப்போட அதை மேம்படுத்தணுமா அப்படின்னு சொல்ற ஆர்டிகல் தான் நாற்பத்தி மூணு. சரிங்களா? அடுத்து நாற்பத்தி ஏழு. இந்த ஆர்டிகல் அங்கேயே சொன்னா நாற்பத்தி ஏழாவது ஆர்டிகல் இங்கேயும் வரும் பாருங்க. உடல்நலத்திற்கு ஊறுவிழுக்கக்கூடிய மது, போதைப் பொருட்கள் மற்றும் ஆபத்தான மருந்துகள் போன்றவற்றை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும். தடை செய்ய வேண்டும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை தடை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னா அது மாநில அரசாங்கம் தான் இருக்கு. சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் எந்த ஒரு கேள்வி கேட்க முடியாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தேசிய போதைப் பொருள் ஆராய்ச்சி மையம் எங்க இருக்குன்னா லக்னோவில் இருக்கு. சரிங்களா? எங்க சார் இருக்கு? லக்னோவில் இருக்கு. நாற்பத்தி ஏழாவது ஆர்டிகல் ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல் சார். அடுத்து பாருங்க, நாற்பத்தி எட்டாவது ஆர்டிகல் சார்.
நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு என்பது பாருங்க, பசு பால் கொடுக்கும் உயிரினம், பாரம் சுமக்கும் உயிரினம், கன்றுக்குட்டி போன்றவற்றை கொல்வதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். மிருகவதை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம வேளாண் துறையில் புதிய நவீன முறைகளை புகுத்த வேண்டும் சொல்றாங்க. அதாவது பார்த்தா அந்த பாரம் சுமக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கிராமங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் மாடுகள்னு சொல்லுவாங்க. அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஏர்களும் இது நிலத்தை உழுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு விலங்குகளை துன்புறுத்துறாங்கன்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை என்ன பண்ணிருக்காங்க, ஒரு நவீன முறைகள் மூலமாக இப்போ டிராக்டர்ல டிராக்டர்லாம் வந்துருச்சு இப்போ ஓட்டுறதுக்காக. சரிங்களா? அது மாதிரி நவீன முறைகளை பயன்படுத்தி என்ன பண்ணும், புகுத்தணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் கன்று குட்டிகளை கொல்லக்கூடாது. அதான் பசுவதை தடுப்பு சட்டம் சொல்லுவாங்க சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை பத்தி பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் மிக பெருசா ஒரு பேச்சு பொருளாக போச்சு. சரிங்களா சார்? அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இதன்படி தான் என்ன சார் பண்ணியிருப்பாங்கன்னா நம்மளுடைய இந்த விலங்கு சார், நம்ம மாடு வீடு ஏறுதழுதல் சொல்லுவோம். அந்த ஏறுதழுதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய இதுவாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்போதுல ரெண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏறுதழுதலுக்கான ஒரு ஆர்டிகல் சொல்லுவாங்க. பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் சொல்லுவாங்க. கலாச்சாரம் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த இடத்துல வந்து பாருங்களேன் என்ன சார் சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்போ நம்ம விலங்குகளை அந்த இடத்துல துன்புறுத்தணும்ல, அதன்படி இதன்படி என்ன பண்ணுவோம், கேஸ் அங்கே போடலாம், போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இருந்தாலும் நம்ம சுப்ரீம் கோர்ட் வந்து இருபத்தி ஒன்பது ரெண்டு படி ஆர்டிகல் படி ஏறுதொழில் என்பது கலாச்சார மேம்பாடு என்று கலாச்சாரம் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு தீர்ப்பை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சார் அடுத்து பாருங்க சார், ஆர்டிகல்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து அறிவு சார்ந்த கோட்பாடுகள் என்னென்ன கோட்பாடுகள் இருக்கு நம்ம பார்ப்போம். முதல்ல நாற்பத்தி நான்கு ஆர்டிகல் நாற்பத்தி நாலு. சரிங்களா? குடிமக்களுக்கான ஒரு பொதுவான சிவில் சட்டம், ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம் சார். ஆர்டிகல் நாற்பத்தி நாலு ரெண்டு ஒரே மாதிரி இருக்க நாலு நாலு பொதுவான சிவில் சட்டம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, பார்சின மக்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் எல்லாமே இருக்கு. எல்லாருக்கும் ஒரு ஒரு சட்டம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்சிகளும் வந்துருவாங்க, சீக்கியர்கள் வந்துருவாங்க. சீக்கியர்கள் தனி சட்டம் இருக்கு. சரிங்களா? பௌத்தர்கள், சமணர்கள் எல்லாமே இந்துக்குள்ள வந்துடுற மாதிரி அவங்க வந்து சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்லாமியர்கள் தனி சட்டம் இருக்கு, அந்த திருமண சட்டங்கள் நிறைய இருக்கு, கிறிஸ்துவருக்கு நிறைய சட்டங்கள் தனித்தனியா இருக்கு. எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டா ஒரு பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க மோடி கவர்மெண்ட். ஆனா கொண்டு வராங்களா? இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம உயர்நீதிமன்றம் எதுனா கேள்வி கேட்குமானா கேள்வி கேட்காது. சரிங்களா? ஏன்னா முதலே பார்த்த விஷயம் உயர்நீதிமன்றம் எந்த ஒரு தலையீடு இதில் பண்ணாது. அப்போ பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வரதுக்கான அதிகாரம் என்பது மத்திய அரசாங்கம் கம்பல்சரி இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே அரசாங்கம், எல்லாத்துக்கும் ஒரே சட்டம். ஓகேங்களா? அடுத்து நாற்பத்தி ஐந்து பாருங்க. இந்த நாற்பத்தி ஐந்துன்ற ஆர்டிகல் நம்மளுடைய ஆர்டிகல் இருபத்தி ஒன்று ஏவோட சம்மந்தப்படக்கூடிய ஒரு ஆர்டிகல். சரிங்களா? இருபத்தி ஒன்று ஏ என்ன சொல்லுது அப்படின்னா ஆறு முதல் பதினான்கு வயதில் உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்க அரசாங்கம் வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அது மட்டும் இந்த நாற்பத்தி ஆர்டிகல் குறிப்பிட்டு என்ன சொல்லணும் அப்படின்னா அங்க பாருங்க, ஜீரோ முதல் ஆறு வயது வரை உள்ள குழந்தைகளை பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அதாவது ஒரு ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க குழந்தைகளை பெற்றுட்டாங்க அப்படின்னா ஜீரோ முதல் ஆறு வயசு வரை அவங்க குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். இருந்தாலும் இப்போ பார்க்கும்போது இந்த ஜென்ரேஷன்ல வந்து குழந்தைகள் என்ன பண்றாங்க, அனாதை ஆசிரமத்துக்கு என்ன பண்றாங்கன்னா விட்டுட்டு போயிட்டே இருக்காங்க, வேலைக்கு போகணும்னு இருக்காங்க. சரிங்களா? இது வந்து சொல்ல அறிவுறுத்தல் மட்டும் தான் பண்ண முடியும், அதுக்காக கேஸ்லாம் போட முடியாது. ஓகேங்களா? அதான் நாற்பத்தைந்தாவது ஆர்டிகல் சொல்லுது. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க, ஆர்டிகல் நாற்பத்தி ஆறு சார். ஆர்டிகல் நாற்பத்தி ஆறு ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல், சரிங்களா? தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினர்கள் பிற்படுத்தப்பட்டவருடைய மற்றும் கல்வி பொருளாதார நிலைகளை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ தாழ்த்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய கல்வி பொருளாதார நிலையை மேம்படுத்தணுமா? அப்போ கல்வியில மேம்படுத்தணும் அப்படின்னா அவங்க ரிசர்வேஷன் கொடுக்கணும். இப்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிசி எடுத்துட்டோம் அப்படின்னா பிசி அப்படின்னு எடுத்துருப்போம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சார் ரிசர்வேஷன் இருக்கு? இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு. பிசி இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து ரிசர்வேஷன் இருக்கு. இதே மாதிரி எம்பிசிக்கு இருபது பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி மக்களா பதினஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன், எஸ்சிஏ மக்களா அருந்ததி மக்களுக்கா மூணு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. அது எஸ்டி மக்கள் அப்படின்னா ஒரு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. பழங்குடிய மக்கள் தான் ஒரு பர்சன்ட். அப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு பர்சன்ட் வந்து ரிசர்வேஷன் கொடுத்து அவருடைய கல்வி மற்றும் பொருளாதார நிலையை மேம்படுத்த வேண்டும். இது மட்டும் இல்லாம தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்று ஒரு ஆணையமும், பழங்குடி மக்களுக்கு ஒரு ஆணையமும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆணையம் சொல்லிட்டு நிறைய ஆணையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அது எல்லாமே ஏற்படுத்த முடியும். ஆனால் இதுக்கான அதிகாரம் என்பது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம் என்பது கிடையாது. சும்மா அறுபதுல பேர் தான் அவங்க செயல்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, நாற்பத்தி எட்டுல ஏழு சரிங்களா? ஏ நாற்பத்தி எட்டுல ஏ பார்ப்போம். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் மேம்படுத்த அரசு வழிவகை செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல் சார். நாற்பத்தி எட்டுல ஏ. நாற்பத்தி எட்டு என்ன படிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குவதை தடுப்பு சட்டம் ஒன்று படிச்சோம், அதான் மிருகவதை தடுப்பு சட்டம் படிச்சிருப்போம். ஆனால் அந்த நாற்பத்தி எட்டு ஏ என்பது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், வனம் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாக்க வழிவகை செய்ய வேண்டும். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் படிதான் இது சேர்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது. இதுவும் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான், சரிங்களா? இதன்படி நிறைய சட்ட திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க சார். இதுதான் எக்ஸாம் பாயிண்ட்ல கேட்பாங்க, நல்லா படிச்சுட்டு போகணும். பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதல் நாடெங்கும் மரநடு விழா ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை நடைபெற்று வருகிறது. நடைபெற்று வருகிறது ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் முதன் முதலில் குஜராத் கிர் தேசிய பூங்கா, குஜராத் கிர் தேசிய பூங்கா, சரியா? அந்த இடத்துல வந்து அது செயல்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்தியா இந்தியாவிலே முதல் முதல்ல உருவாக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா கார்பெட் தேசிய பூங்கா தான், சரிங்களா? அதை நான் படிச்சுங்க, அது உத்தரகாண்டில் இருக்கு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு புலிகள் பாதுகாப்பு திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நீர் பாதுகாப்பு திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சமூக காடுகள் பாதுகாப்பு திட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வன பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திருத்தப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காற்று பாதுகாப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஆறு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு யானை பாதுகாப்பு சட்டம், ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை பாதுகாப்பு சட்டம், சரிங்களா? அதை தாண்டி மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வந்து முதலைகள் பாதுகாப்பு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆமைகள் பாதுகாப்பு சட்டம், இதெல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நாற்பத்தி எட்டு ஏ ஆர்டிகல் படி உருவாக்கப்பட்ட திட்டங்கள், சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார் அடுத்து பாருங்க, ஆர்டிகல்ஸ் வந்து நாற்பத்தி ஒன்பது, இது ரொம்ப பார்க்கலாம் பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்பது பாரம்பரிய சின்னங்கள், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் நினைவு சின்னங்கள் போன்றவற்றை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாரம்பரிய சின்னங்கள் என்னப்பா? நம்ம சாஞ்சி ஸ்தூபி சொல்வோம். சரிங்களா? சாரநாத் தூணை சொல்லலாம். இந்த மாதிரி சின்னங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டும். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், நினைவு சின்னங்கள் போன்றவற்றை அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும். இப்போ ஜாலியன் வாலாபாக் படுகொலைன்னு ஒரு விஷயம் நடந்தது. அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? அந்த நினைவு சின்னங்களை பாதுகாக்க வேண்டும். சரிங்களா? அதான் சொல்ல வராங்க. அப்போ நினைவு சின்னங்களை பாதுகாப்பு என்பது நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பாருங்க ஐம்பது. சரிங்களா? ஃபிஃப்டி ஃபிஃப்டியா நம்ம பிரிச்சுக்கிற மாதிரி நிர்வாகத்துறையும் நீதித்துறையும் பிரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாங்க. அது அட்மினிஸ்ட்ரேட்டிவும் ஜஸ்டிஸையும் என்ன சொல்றாங்க? தனித்தனியா பிரிக்க சொல்றாங்க. அதான் ஐம்பது ஐம்பதா பிரிச்சுக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஐம்பத்தி ஒண்ணு என்ன சார் சொல்றாங்க? அரசாங்கம் உலக அமைதி மற்றும் பன்னாட்டு உறவை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்க வேண்டும். மேலும் எல்லை பிரச்சனைகளை அமைதியான முறையில் பேசி தீர்க்க வேண்டுமா? அமைதியான முறையில் பேசி தீர்த்தா முடியுமா? முடிக்க முடியாது. சும்மா சொல்லியிருக்காங்க ஒரு அறிவுறுத்தல் பேர்ல. அமைதியான முறையில் பேச சொல்லியிருந்தாலும் நம்ம நிறைய என்ன பண்றோம்? நம்ம பாகிஸ்தான் கூட நிறைய போர்கள் செய்கிறோம், சீனா கூட போர்கள் செய்கிறோம், பங்களாதேஷ் கூட போர்கள் வந்து வந்து வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ அரசாங்கம் அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை நடத்தணுங்க சொல்லியிருந்தாலும் அரசாங்கம் என்பது சில சுச்சுவேஷன்ல என்ன பண்ண முடியும்? போர் செஞ்சாதான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவே ஏற்படும், ஒரு முடிவே ஏற்படும் சொல்லிட்டு பண்ணும்போது இந்த ஆர்டிகல்லாம் செல்லுபடி ஆகாது. ஓகேங்களா? ஐம்பத்தி மூணாவது ஆர்டிகல். அப்போ பன்னாட்டு அமைதி ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்து நம்மளுடைய ஆர்டிகல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இருந்தாலும் புதிதாக சேர்க்கப்பட்ட ஆர்டிகல் டிபிஎஸ்பியில் என்னென்ன ஆர்டிகல் புதுசாக சேர்த்தாங்க, இதை ஏற்கனவே நம்ம பார்த்த ஆர்டிகல் தான். முப்பத்தி ஒன்பதுல ஏ சம நியதி மற்றும் இலவச சட்ட உதவிகள் வழங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசு வழிவகை செய்ய வேண்டும். நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது உருவாக்கப்பட்டது. எண்பத்தி ஏழு வந்து இலவச சட்ட சேவை மையங்கள் தொடங்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? இதை படி சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் முதலே பார்த்த விஷயம் தான். இருந்தாலும் வேற என்ன சார் ஆர்டிகல் புதுசாக சேர்த்துருக்கான்னு பார்ப்போம். சார் இதுவும் இணைப்பு தான், முப்பத்தி ஒன்பது இணைப்பு தான். சரிங்களா? குழந்தைகளுடைய ஆரோக்கியம் வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் வழங்க வேண்டும். இதுவும் நாற்பத்தி ரெண்டாவது ஆர்டிகல் அமெண்ட்மெண்ட் படி சேர்த்திருக்காங்க. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டு. ஸோ அடுத்து பாருங்க. சார் அடுத்து நாற்பத்தி மூணுல ஏ நம்ம பார்த்தோம். நாற்பத்தி மூணு ஏழு என்ன சொன்னா தொழிற்சங்கங்கள் ஏற்படுத்துன்னு நான் சொன்னேன். சரிங்களா? தொழிற்சங்கங்கள் என்பது வந்து வழிவகை செய்வேன்னு சொல்லிட்டாங்க. இது நாற்பத்தி ரெண்டாவது ஆர்டிகல் படி தான் சேர்த்தாங்க. சரிங்களா? இதை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க சார், இந்த ஆர்டிகல் தான் சார் நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் கேட்ட ஆர்டிகல். சரிங்களா? ஒரு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கொஷின் நாற்பத்தி மூணுல பி. சரிங்களா? தொழில் ரீதியாக கூட்டுறவு சங்கங்கள் கோஆபரேட்டிவ் சொசைட்டி வந்து ஏற்படுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் வந்து நாற்பத்தி மூணுல பி தொண்ணூற்றி ஏழாவது அமெண்ட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்னில் படி சேர்க்கப்பட்டது. தொண்ணூற்றி ஏழாவது அமெண்ட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மறக்கவே கூடாது கூட்டுறவு சங்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டாவே. நாற்பத்தி எட்டுல ஏ இப்போதான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் சேர்க்கப்பட்டது. நம்ம காடுகள் மற்றும் வளங்களை பாதுகாக்க வேண்டும். அடுத்து பாருங்க. அடுத்து ஆர்டிகல் முப்பத்தி எட்டு சார். இந்த ஆர்டிகல் முப்பத்தி எட்டு மாநில அரசு வருமான வசதிகள் திறமைகள் ஆகியவற்றினுடைய உள்ள ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வேண்டும், பார்த்த விஷயம் தான். இருந்தாலும் அந்த ஆர்டிகல் நாற்பத்தி ரெண்டாவது கான்ஸ்டியூஷன் படி தான் சேர்க்கப்பட்டிருக்குது. ஓகேங்களா சார்? அடுத்து பார்ப்போம். சரி, இருந்தாலும் இந்த பகுதி போருக்கு வெளியில் உள்ள கோட்பாடுகள் என்னென்ன கோட்பாடுகள் இருக்கு, இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் கூட நம்மளை கேட்கலாம். முன்னூத்தி ஐம்பதுல ஏ இந்த ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னு பாருங்க. சிறுபான்மை வகுப்புகளுக்கு சொந்தமான குழந்தைகளுக்கு கல்வி தகுதியில் முதன்மை கட்டத்தில் தாய்மொழியில் கற்றுக்கொள்ள போதிய வசதிகள் வழங்குவது ஒவ்வொரு மாநில மற்றும் உள்ளூர் அதிகாரத்தினுடைய கடமையாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாய்மொழியில் கல்வி கற்றால்தான் அறிவு மேம்படும் என்று காந்தியடிகளும் சொல்லியிருப்பார். அதை தான் இங்க சொல்ல வராங்க அவங்க. அப்போ ஆரம்ப கட்டத்தில் ஒரு குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது வரைக்குமா ஒரு தாய்மொழி வந்து கல்வி அறிவு என்பது கம்பல்சரி வேண்டும், அதான் சொல்றாங்க. ஓகே, அப்போ சிறுபான்மை மக்களுக்கு அவங்களுடைய தாய்மொழியில் கல்வி கற்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆர்டிகல் இது முன்னூத்தி ஐம்பதுல ஏ. அடுத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு பாருங்க சார், என்ன சொல்றாங்க பாருங்க. மத்திய அரசு இந்தியாவின் மக்களுக்கிடையே ஹிந்தி மொழியினை ஊக்குவிக்க முயல வேண்டும். எனவே தான் இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த கலாச்சாரத்தில் அனைத்து கூறுபாடுகளும் இந்த வேறுபாடுகளும் வெளிப்பாட்டின் ஊடாக மொழி வந்து செயல்பட வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படின்னா சார் சொல்ல வராங்க பாருங்களேன். இப்போ முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று ஆர்டிகல் என்ன சொல்லுதா, மத்திய அரசாங்கமானது இந்தி மொழியை எல்லாருக்கிடையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்க முயல வேண்டும் சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் இதை செயல்படுத்த முடியுமா? செயல்படுத்த முடியாது. ஓகேங்களா? செயல்படுத்த முடியாது. ஏன்னா அந்த மத்திய அரசாங்கம் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்தி மொழியை ஊக்குவிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா மொழி பிரச்சனைன்ற பிரச்சனை கம்பல்சரி வரும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதை செயல்படுத்தாம கூட சில டைம்ல போயிடுவாங்க. ஏன்னா மாநில அரசாங்கத்திட்ட என்ன பண்ணிடுவாங்க, நீங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அரசு சேவையினுடைய நியமனத்தில் முன்னூத்தி முப்பத்தஞ்சு என்ன சொல்லுது பாருங்க. அரசு சேவையினுடைய நியமனத்தில் நிர்வாகத்தில் திறனை பராமரிப்பதற்கு இணங்க பின்தங்கிய வர்க்கத்தினர் மற்றும் பழங்குடியினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக் கொள்வது மாநிலத்தினுடைய தேவையாகும். இருப்பினும் இத்தகைய கோரிக்கைகளை அங்கீகரிப்பது செயல்திறனை பொறுத்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பின்தங்கிய வர்க்கத்தினர்னா யாரை சொல்றாங்க அப்படின்னு பிற்படுத்தப்பட்ட மக்கள் சொல்றாங்க, இல்லைன்னா எஸ்சி மக்களை சொல்லலாம், தாழ்த்தப்பட்ட மக்களை சொல்றாங்க. பழங்குடியினுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வது மாநிலத்தினுடைய தேவையாகும் சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் அவங்க தான் இருப்பாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களும் எஸ்சி எஸ்டி மக்கள் பெரும்பான்மையான மக்கள் எந்த எல்லா ஸ்டேட்லையுமே அவங்க சொல்லக்கூடிய கோரிக்கைகளை அந்த மாநில அரசாங்கமானது ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். சரிங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு நெறிமுறை கோட்பாடுகள் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்த்தோம். இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் லிங்க்ல கொடுக்குறேன். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிளாஸ்ல உங்களை வந்து மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.